அணியிலிருந்து 11 வீரர்கள் விடுவிப்பு யார் யார் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். 10 IPL அணிகளும் தங்கள் தக்க வைத்துக் கொண்ட மற்றும் விடுவித்த வீரர்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளன. இதில் சிஎஸ்கே அணி ரவீந்திர ஜடேஜா உட்பட மொத்தம் 11 வீரர்களை விடுவித்துள்ளது. மேலும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி நட்சத்திர ஆல்ரவுண்டரான ஆண்ட்ரே ரசலை விடுவித்து ரசிகர்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. 3 முறை சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி மொத்தம் 9 வீரர்களை விடுவித்துள்ளது. அதில் நட்சத்திர ஆல்ரவுண்டர் ஆண்ட்ரே ரசலை விடுவித்தது எதிர்பாராத ஒன்றாகும். மேலும் கடந்த ஆண்டு 23.75 கோடிக்கு வாங்கப்பட்ட வெங்கடேஷ் ஐயரும் நீக்கப்பட்ட மற்றொரு முக்கிய வீரர் ஆவார். இவர்களுடன் Quinton de Kock, Nortje, Rahmanullah Gurbaz, Moeen Ali, Spencer Johnson, Chetan Sakariya ஆகியோரும் KKR அணியிலிருந்து விடுவிக்கப்பட்டுள்ளனர். ஏலத்தில் கலந்து கொள்ள KKR அணியிடம் இப்பொழுது 64.3 கோடி ரூபாய் கையிருப்பாக உள்ளது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பரிமாற்றம் செய்யப்பட்ட ரவீந்திர ஜடேஜா உட்பட மொத்தம் 11 வீரர்களை விடுவித்துள்ளது. சிஎஸ்கே விடுவித்த வெளிநாட்டு வீரர்களில் ரச்சின் ரவீந்திரா, டோவன் கான்வே, மதிஷா பத்திரானா மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு பரிமாற்றம் செய்யப்பட்ட சாம் கரன் ஆகியோர் அடங்குவர். இந்திய வீரர்கள் ஆண்டி சித்தார்த், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி, ஷேக் ரஷீத் மற்றும் விஜய் சங்கர் ஆகியோரும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். டொவால் பிராவிஸ் மற்றும் குர்ஜப்னீத் சிங் ஆகியோர் தக்க வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டு IPL mega ஏலத்திற்கு முன்னதாக சிஎஸ்கே அணி 13 கோடி ரூபாய்க்கு தக்க வைத்திருந்த இலங்கை வேகப்பந்து வீச்சாளர் மதிஷா பத்திரானாவையும் விடுவித்துள்ளது. பத்திரானா 2022 சிஎஸ்கேவில் இணைந்து 2 போட்டிகளில் 2 விக்கெட்டுகளை எடுத்தார். 2023இல் அவர் 12 போட்டிகளில் 19 விக்கெட்டுகளை எடுத்து சிறப்பாக செயல்பட்டாலும் 2024இல் 6 போட்டிகளில் 13 விக்கெட்டுகள் எடுத்திருந்தாலும் கடந்த சீசனில் அவர் ரன்களை ஒரு ஓவருக்கு 10க்கும் அதிகமாக விட்டுக் கொடுத்து 13 விக்கெட்டுகளை மட்டுமே எடுத்து ஏமாற்றமளித்தார். இதன் காரணமாக அவர் விடுவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக 12 ஆண்டுகள் விளையாடிய ஆல்ரவுண்டர் ரவீந்திர ஜடேஜா IPL பயணத்தை தொடங்கிய தனது முதல் அணியான ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு திரும்பியுள்ளார். சிஎஸ்கே அணியில் ஒரு சீசனுக்கு 18 கோடி ஊதியம் பெற்ற ஜடேஜா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக ஊதிய குறைப்பை ஏற்க ஒப்புக்கொண்டுள்ளார். அதன்படி ராஜஸ்தான் ராயல்ஸில் ஜடேஜா இனி ஆண்டிற்கு 14 கோடி ரூபாய் மட்டுமே ஊதியம் பெறுவார் என்று குறிப்பிடத்தக்கது.